நம்ம என்னதான் ஒரு நிலத்தை வாங்கி பட்டா சிட்டா எல்லாமே அப்ளை பண்ணி வாங்கி வச்சுருந்தாலும் அந்த நிலத்தை வந்து நம்மளுடைய பாகம் எவ்வளோ அப்படிங்கிறத வந்து குறிப்பிடுறதுக்காக 4 திசையிலும் 4 கல்லை நட்டு வச்சுருப்போம். ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அந்த எல்லை வந்து நம்மளுக்கு மறந்து போயிடும், இல்லை அது மறைஞ்சு போயிடும். ஸோ அந்த எல்லையை மறுபடியும் நம்ம குதிக்கணும் அப்படின்னா நம்ம சர்வேயரை கூப்பிட்டு அளந்து மறுபடியும் கல்லை நட்டிகிட்டு இருப்போம். இப்போ வந்து நம்ம சர்வேயரை போய் கூப்பிட்றதுக்கான டைமும் நேர விநியோகம் வந்து அதிகமாகிட்டு இருக்கிறதுனால நீங்கள் ஆன்லைன்லேயே எனக்கு வந்து என்னுடைய நிலத்தை வந்து அளந்து கொடுங்க அப்படிங்கிறத அப்ளை பண்ணிடலாம். அப்ளை பண்ணதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட நாளுக்குள்ளே சர்வேயர் வந்து அளந்து உங்களுக்கு எஃப்எம்டி மேப்பை கொடுத்து கல்லை நட்டிட்டு போயிடுவாங்க. ஸோ இந்த ப்ராசஸ் எப்படி ஆன்லைனில் பண்ணலாம் அப்படிங்கிற விளக்கிறதா இந்த வீடியோ. தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இந்த வெப்சைட் பார்த்தீங்கன்னா tamilnilam.tn.gov.inங்கிற வெப்சைட்டில் வந்துருங்க. இந்த வெப்சைட்லேயே நீங்கள் வந்து பட்டா மாறுதல், அதாவது சப்டிவிஷன் உள்ள பட்டா மாறுதல், சப்டிவிஷன் இல்லாத பட்டா மாறுதல், ப்ளஸ் மெஷர்மெண்ட், நம்ம அளக்கிறது, நிலம் அளக்கிறது மூணையுமே வந்து இந்த வெப்சைட் மூலம் பண்ணிக்கலாம். தமிழ் நிலம் சிட்டிசன் போர்ட்டல் அப்படின்னு இருக்கு பாருங்க. இதில் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா ரெஜிஸ்டர் பண்ணிக்கங்க. தமிழ் நிலம் வலைதளத்தில் புதியவரா அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் பேர், மின்னஞ்சல், இமெயில் ஐடி, ஃபோன் நம்பர் இதெல்லாம் கொடுத்து உள்ளே போனீங்க அப்படின்னா அட்ரஸ் கேட்கும், டேட்டா பற்றி கேட்கும். ஸோ இதெல்லாம் கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய மொபைல் நம்பர் மூலம் நீங்கள் வந்து லாகின் பண்ணி உள்ளே போய்க்கலாம். ஸோ உள்ளே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா 3 ஆப்ஷன் உங்களுக்கு, ஆக்சுவலாக 5 ஆப்ஷன் இருக்குது. ஊராட்சிக்கு தனியாக இருக்குது, அதே மாதிரி நகரத்துக்கு தனியாக இருக்குது. அதிலே வந்து உங்களுக்கு வந்து சப்டிவிஷனோட பட்டா மாறுதல் பண்ணணுமா, சப்டிவிஷன் இல்லாத பட்டா மாறுதல் பண்ணணுமா அப்படிங்கிற மாதிரி அதில் 2 ஆப்ஷன் தனித்தனியாக இருக்குது. ஸோ இப்போ நாம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா லேண்ட் மெஷர்மெண்ட்ஸ், புல எல்லை அளந்து காண்பிக்க அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி உள்ளே போனீங்க அப்படின்னா உள்ளே வந்து உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் இது கொடுத்துருப்பாங்க, எவ்வளோ நம்ம பண்ணணும் அப்படின்னு. ஸோ இப்போ நம்ம வந்து கிராமப்புறமாக இருந்தோன்னா வந்து ஒரு சைடுக்கு வந்து 200 ரூபா. அப்போ வந்து நம்ம ஃபுல் 4 சைடும் சேர்ந்து அளக்கறதுக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 800 ரூபா ப்ளஸ் உங்களுக்கு வந்து 60 ரூபா ஆகும், 860 ரூபா ஆகும். இதே வந்து நீங்கள் சிட்டி சைடு போயிட்டீங்க அப்படின்னா, நகராட்சிக்கு போயிட்டீங்க அப்படின்னா ஒரு சைடுக்கு 400 ரூபா ஆக மொத்தம் 4 சைடையும் நீங்கள் மெஷர் பண்ணணும் அப்படின்னா 1600 ரூபா ப்ளஸ் 60. ஸோ இதான் வந்து நம்ம பே பண்ண வேண்டிய காஸ்ட். ஸோ இதை கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து ஜென்ரல்னு கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுங்க. ஸோ அப்போ இதுக்கப்புறம் நீங்கள் வந்து நீங்கள் என்ன மாவட்டத்தில் இருக்கிறீங்க, என்ன வட்டம், இந்த மாதிரி என்ன கிராமம் அப்படிங்கிறத மெஷர் பண்ணிவிட்டு கொடுத்துட்டு அது என்ன வகை, ரூரலாக நத்தமா அப்படிங்கிறத கொடுத்துட்டு சேவ் பண்ணிக்கங்க. சேவ் பண்ணிவிட்டு இதில் வந்து நீங்கள் எந்த பவுண்ட்ரி, புலா எண் வந்து எதை ஒன்று செலக்ட் பண்ணுறீங்க. புலா எண் வந்து உங்களுக்கு எத்தனை புலா எண்ணை வேணாலும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அதில் இருக்கிற உட்பிரிவு சப்டிவிஷன் அதில் செலக்ட் பண்ணிவிட்டு அதில் நீங்களுக்கு வந்து அதே நம்பர் எடுத்துக்கும் ஆட்டோமேட்டிக்காக, அதே வந்து நம்பரை சூஸ் பண்ணிக்க. சேவ் பண்ணிவிட்டு நீங்கள் இன்னொரு நம்பர் நாங்கள் வந்து மெஷர் பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து இன்னொரு நம்பரையுமே வந்து நீங்கள் வந்து மெஷர் பண்ணிக்கலாம். இப்போது 101 எனக்கு வந்து 3வது சப்டிவிஷனை வந்து மெஷர் பண்ணணும் அப்படின்னாலும் அதையும் சேவ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் எத்தனை வேணால் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ நம்பர் ஆஃப் பவுண்டரிஸ்னு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து 17 பவுண்டரிஸ் இருக்கிறதுனால ஒரு பவுண்டரிஸ்க்கு 200 ரூபாங்கிற மொத்தம் வந்து 3400 ப்ளஸ் 60 வந்து நீங்கள் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ நான் வந்து ஓகே பே பண்ணுறேன் அப்படின்னு போயிட்டீங்க அப்படின்னா சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா Please verify your details எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு ஓகே கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பேமெண்ட் ஆப்ஷனுக்கு போகும். ஸோ பேமெண்ட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அண்டர்ஸ்டாண்ட் ப்ரொசீட் டு பே அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா பேமெண்ட் ஆப்ஷன் வந்துடும். ஸோ பேமெண்ட் ஆப்ஷன் வந்து உங்களுக்கு நிறையா காமிக்கும். யூபிஐ, கூகுள் பே இதெல்லாம் காமிக்கும். முடிஞ்ச வரல கார்ட் பேவோ இல்லை நெட் பேங்கிங்கோ பண்ணிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. ஸோ பேமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு அக்னாலஜ்மெண்ட் வரும். இந்த அக்னாலஜ்மெண்ட் வந்து அங்கே இருக்கிற உங்களுக்கு இருக்கிற விஏ ஓட்டை கொடுத்தீங்க அப்படின்னா அந்த ப்ராசஸ் சீக்கிரம் இதாக போய் சர்வேயர் வந்து உங்களோட நிலத்தை அளந்து எஃப்எம்பி மேப்பை கொடுத்துருவாரு. ஸோ ஒன்ஸ் நீங்கள் பே பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான அக்னாலஜ்மெண்ட் காப்பி வந்துடும். ஒப்புகை சீட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எத்தனை தேதியில் பண்ணியிருக்கோம், புல எல்லை அளக்க கோரும் மனு அப்படிங்கிற மாதிரி வந்துடும். ஸோ அந்த மனுவில் வந்து யார் அனுப்புனர், யார் பெறுனர் அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் இருக்குது. அதே மாதிரி நாம் எந்த சொத்து விவரங்களை நம்ம அளக்க போகிறோம், எத்தனை பவுண்டரி இருக்குது அப்படிங்கிற டீட்டெயிலுமே வந்து இங்கே வந்து வந்துடும். ஸோ இதை நீங்கள் எடுத்துகிட்டு போய் இதை அப்ளை பண்ணிட்டீங்கன்னா போதும். ஃபீல்டு மெஷர்மெண்ட்டுக்கான சர்வேயர் வந்து உங்களுக்கு அந்த குறிப்பிட்ட நாளில் வந்து உங்களை ஃபோனில் கூப்பிடுவார். ஸோ நீங்கள் அங்கே போய் நீங்கள் மெஷர்மெண்ட் டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். அதே மாதிரி எஃப்எம்பி வந்து அவங்களே வந்து உங்களுக்கு கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஸோ இதுதான் வந்து ஒரு நிலத்தை அளப்பதற்கான நடைமுறை வந்து ஆன்லைனில் நம்ம எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற ப்ராசஸ். ஸோ இந்த மாதிரி வந்து நிலம் சம்மந்தப்பட்டமான நிறையா வீடியோக்களை நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். பாருங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளால் முடிஞ்ச உதவிகளை உங்களுக்கு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.